Sriperumbudur வேட்பாளர் திரு tr Balu அவர்களே, 67 ஆண்டுகளாக உங்கள் பணியில் இருக்கும் நல்லவர் tr Balu அவர்கள் தமிழ்நாட்டிற்காக பல திட்டங்களை சிந்தித்து செயல்படுத்தியும் இருக்கிறார். போன இடத்துல பேசும்போது நான் சொன்னேன், இன்னமும் விட்டா நிறைய திட்டங்கள் கொண்டு வர முடியும். ஆனால் ஒன்றிய அரசு ஒன்றாத அரசாக இருப்பதனால் நமக்கு வேலை நடக்க மாட்டேங்குது. நாம ஒரு 68,000 கோடிக்கு ஒரு திட்டம் போட்டு பாதிய ஒன்றிய அரசு கொடுக்கட்டும், மீதியை நாங்க போடுறோம்னு கணக்கு போட்டு கையெழுத்து போட்ட பிற்பாடு வேலை ஆரம்பிச்ச பிறகு இன்னும் அங்கிருந்து பணம் வந்த பாடு இல்லை. ஆனால் மக்களுக்கு நல்லது விரைவில் நடந்தாக வேண்டும் என்பதற்காக 68,000 கோடி ரூபாய் திட்டத்தின் சுமையை தமிழக அரசு ஏற்றுக்கொண்டிருக்கிறது. இங்கே இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் திரு பி.கே. சேகர் பாபு அவர்கள் வழக்கம் போல கூட்டத்தோடு கூட்டமாக நின்று கொண்டிருக்கிறார். நான் ஒவ்வொரு முறை பார்க்கும்போது அவரை கூட்டத்துல தான் தேட வேண்டியதா இருக்கு. அது நல்ல தலைவர்களுக்கான அடையாளம். அவர் 1000 கோவில்களுக்கு கிட்டத்தட்ட குடமுழுக்கு செய்தவர். நான் நல்லது எந்த இடத்திலிருந்து யார் செய்தாலும் பாராட்டுவேன். இவர் என்ன கோவில் குடமுழுக்க பத்தி பேச ஆரம்பிச்சுட்டாருன்னு. மக்களுக்கு எது பிடிக்கிறதோ அதை அவர் செய்கிறார். அதனால் எனக்கு அவரை பிடிக்கும். முக்கியமா அதை விட முக்கியமான விஷயம், கோவில் சொத்துக்களை எல்லாம் மீட்டு மக்களுக்கே திருப்பி அதை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார். இங்கே திருவிக நகர் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் திரு தாயகம் ரவி அவர்கள் இந்த எலெக்ஷன் கேம்பெயின் போல என் கூடயே அவர் இருக்கணும்னு மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பணித்ததன் பேரில் இந்த நேரத்துல என் கூடயே இருக்கார். அவர் தொகுதியில இருக்கணும். அவர் தொகுதி மக்கள்கிட்ட அவர் ஏன் இங்க இல்லைங்கிறதுக்கு காரணம் நான் தான். அதையும் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இங்க நான் வந்தது நியாயம் நடப்பதற்கு ஒரே வழி நீங்கள் முடிவெடுப்பதுதான். நாளை என்ன நடக்கும் என்பதை பற்றியெல்லாம் யோசித்து நீங்கள் செயல்பட வேண்டும்.
முக்கியமாக இந்த எலெக்ஷன்ல தப்பா ஓட்டு போட்டீங்கன்னா அடுத்த எலெக்ஷனே இருக்காது என்று அறிஞர்கள் பயப்படுகிறார்கள். எனக்கு அந்த பயம் எல்லாம் இல்லை. ஏன்னா அடுத்த எலெக்ஷன் பண்ணலைன்னா பக்கத்துல இருக்கிற நாட்டுக்காரன்லாம் கொக்கரிக்கிறதோட மட்டும் இல்ல, ஆக்ஷனே எடுக்க வாய்ப்பு உண்டு. அடுத்த எலெக்ஷன் இருக்கும், ஆனா ஒரே இவிஎம் மெஷின், அதுல ஒரே பட்டன், அதுல ஒரே வேட்பாளர், அது மேல எழுதியிருக்கிற என்ன ஒரு திடீர்னு இந்தி தமிழ் வாழ வேண்டும். அதுதான் எனக்கு தெரிந்த முதல் கோஷம். நான் சின்ன பிள்ளையில இருந்து அந்த கோஷத்தை எழுப்பி கொண்டிருப்பவன். என் சினிமாக்கள்ல பார்த்தா கூட அது தெரியும். பின்ன ஏன் நீங்க இந்தி படத்துல நடிக்க போனீங்கன்னா, யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்குமே காணோம் என்று சொல்வதற்காக அந்த மொழிகள்ல நீங்க எங்க இஷ்டத்துக்கு விட்டுட்டா 10 மொழி கூட கத்துக்குவோம். ஆனா என் மொழியை அழித்து விட்டு அடுத்த மொழியை நான் கற்க மனம் வராது. அம்பத்தூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் திரு ஜோசப் சாமுவேல் அவர்களும் வந்திருக்கிறார்கள். இங்கே கூட்டணி கட்சிகள் அனைவரும் நான் எந்த காரணத்திற்காக இங்கே வந்திருக்கிறேனோ அதே காரணத்திற்காக இங்கே வந்திருக்கிறார்கள். நாடு காக்கும் தருணம் இது. அதற்காகத்தான் இங்கே காங்கிரஸ் வந்திருக்கிறது, மதிமுக வந்திருக்கிறது, விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்காரர்கள் வந்திருக்கிறார்கள், இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், கொங்கு மக்கள் கட்சி, இந்திய யூனியன் முஸ்லிம் லீக், இதற்கெல்லாம் அடியில் தொண்டரடி பொடியாக எங்கள் மக்கள் நீதி மையத்தார் இங்கே வந்து நிற்கிறார்கள். நாடு நலம் பெற வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தை தவிர அவர்களுக்கு வேறு எண்ணம் கிடையாது. அது எப்படிங்க அரசியல்ல ஆதாயம் இல்லாம வருவாங்களா அப்படின்னா, 40 வருஷமா அவங்கள நான் அப்படி பழக்கியிருக்கேன். 40 வருஷமாக நற்பணி செய்வதே அவர்கள் கடமையாக பழக்கிட்டேன். இனி அந்த பழக்கம் அவர்களை விட்டு போகாது. அவர்களும் இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நான் நன்றி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. காரணம், அவர்கள் தான் நான், நான் தான் அவர்கள். நான் இங்கே சீட்டுக்காக வரவில்லை, நாட்டுக்காக வந்திருக்கிறேன்.
எனக்கு உட்கார்ற இடம் வேணாம், நிக்கிறதுக்கு இடம் கொடுத்திருக்கீங்க. இந்த உயரத்தில் நான் நிற்கிறேன் என்றால் 60 ஆண்டுகளாக நீங்கள் போட்ட உரம் உங்கள் இப்ப கை தட்டுறீங்களே, இதுதான் ஜனநாயகம் என்பது. அந்த நாற்காலியை அசௌகரியமாக நாற்காலியாக வைத்திருப்பதற்கான காரணம் யாரும் நிரந்தரமாக அதில் உட்கார்ந்து விடக்கூடாது, அதுவும் அருகதையற்றவர்கள் அங்கே உட்கார விட்டு விடக்கூடாது என்பதுதான் ஜனநாயகத்தின் அடிநாதம். அதையே கலைக்க வந்திருக்கிறார்கள். மூவர்ண கொடியை ஒரே வண்ண கொடியாக மாற்றும் அனுமதியை யாரும் இங்கே தரமாட்டார்கள் என்பதை நாம் உறுதியாக சொல்ல முடியும். குஜராத் மாடல் என்ற பொய்யை இன்றைய திராவிட மாடல் அது இன்னைக்கு நேத்துக்கு இல்லைங்க. ஜஸ்டிஸ் பார்ட்டியா இருந்த போது 1920ல இருந்து மதிய உணவு திட்டம் என்பது ஒன்று வர வேண்டும் என்று முயற்சி செய்தவர்கள். அப்பவும் ஏதோ ஒரு அரசு, அது ஆங்கிலேய அரசு, அதுக்கு உதவி பண்ண. இப்பவும் அதே மாதிரி ஒரு ஒன்றிய அரசு என்ற பெயர் கொண்ட ஒன்றாத அரசு இடத்தில் செய்து கொண்டே இருக்கிறது. எமர்ஜென்சியின் பொழுது தொடங்கிய போர் இன்றும் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார் மாண்புமிகு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். ஒரு தலைமுறைக்கே அந்த போர் என்னங்கிறது தெரியாது. அதாவது அன்னச்சத்திரம் 1000 செய்தாலும் ஒரு ஆளுக்கு படிப்பு கத்துக் கொடுத்தா அது அதுக்கு நிகர் என்று
என்று பாரதி சொன்னான். அதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிருக்கிறார் மாண்புமிகு முதல்வர். தம்பி, முதல்ல நல்லா சாப்பிடு, அப்புறம் படி.
இங்கே கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார். அண்ணா அவர்கள் சொன்னது போல் ஏழையின் சிரிப்பில் நான் இறைவனை காண்கிறேன் என்கிறார். அதுதான் நம்முடைய திராவிட மாடல். அங்கே ஒரு குஜராத் மாடல் பணக்காரனின் சிரிப்பில் இறைவனை கண்டு கொண்டிருக்கிறது. நான் சொல்லுகிறேன், பணக்காரனின் சிரிப்பில் இறைவன் தெரியாது, ஏழைகள் தான் தெரிவார்கள். பல கோடி ஏழைகள் தெரிவார்கள். ஒரே ஆளுக்கு 1000 கோடி சம்பாதிக்கிற வசதியை அரசு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது அங்கே ஒன்றாத ஒன்றிய அரசு. ஆனால் இங்கே இல்லத்தரசிகளுக்கெல்லாம் 1000 ரூபாய் தரும் திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டு விட்டன. இலவசமாக பஸ் பயணம், இன்னும் சொல்றேன், மழை வெள்ளத்தின் போது நமக்கு கிட்டத்தட்ட 6000 கோடி மினிமம் தேவைப்பட்டது. அதை கேட்டா கூட கொடுக்கல. அந்த சுமையையும் தமிழக அரசு தான் தாங்கி கொண்டிருக்கிறது. அந்த மழை வெள்ளத்தின் போதெல்லாம் வராத பாரத பிரதமர்,
பாரத பிரதமர், ஒரு ரூபாய் கூட தராத நம் பாரத பிரதமர் 8 முறை எலெக்ஷன் நடக்கும் போது வந்துட்டு வந்துட்டு போறாரு. வாக்கு மட்டும் வேணும், ஆனா நம்ம வேண்டாம். ஏழையின் சிரிப்பில் இறைவன் சொன்னேன்னு, நாம் இறைவனை பார்க்கிறோம். அவங்க வெளிநாட்டில இருந்து யாராவது பிரதிநிதிகள் வந்தாலோ
உயர் பதவியில் இருப்பவர்கள் வந்தாலோ நம்ம ஏழ்மை தெரியாம இருக்க திரை போட்டு மறைக்கிறாங்க எல்லா இடத்துலையும். அதாவது குடிசை தெரியக்கூடாதான், எல்லாம் பிரமாதமா இருக்கு, இந்தியா இந்தியா ஷைன்ஸ் அப்படின்னு தெரியணும் இல்லையா? அதுக்காக திரை போட்டு மறைக்கிறாங்க. அதாவது நம்மளுடைய ஏழ்மை வெளிநாட்டுக்காரன் வரும்போது அவமானமா தான் இருக்கு. அப்ப எங்களுக்கு எப்படி இருக்கும்? அவ்வளவு அவமானமா இருக்கு உங்களுக்கு. திரை போட்டு மறைக்கிற அளவுக்கு அவமானமா இருந்துச்சுன்னா இந்த பக்கம் ஏன் வர்றீங்க? வராதீங்க, நாங்க பாத்துக்கிறோம். அப்படி பாத்துக்கிறதுக்கு தான் இவர் என்னை தேர்ந்தெடுங்கள் என்கிறார். நம் குரல் அங்கே கேட்க வேண்டும். பார்லிமெண்ட்ல எதிர்குரலே கேட்க கூடாதுங்கிற ஒரு இடத்துல எதிர்த்து பேச தைரியமான ஒரு குரல் அங்கே வேண்டும். இப்ப நீங்கெல்லாம் வாஷிங் மெஷின் பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. அற்புதமான, உலகத்திலேயே இல்லாத அற்புதமான வாஷிங் மெஷின் ஒன்று ஒன்றிய அரசு கண்டுபிடித்திருக்கிறது. அது என்னவென்றால், நீங்க எலெக்ஷன் டொனேஷன் கொடுத்தீங்கன்னா அது எந்த கலர் பணமா இருந்தாலும் அந்த வாஷிங் மெஷின்குள்ள போச்சுன்னா வெள்ளையா மாறிடும். அற்புதமான சலவை செய்யும் அந்த மெஷின். சட்டம் போட்டதும் அவங்க தான், அதை அனுபவிப்பதும் அவர்கள் தான். நமக்கு அதுல ஒண்ணும் கிடையாது. லாபம் 100 கோடின்னா 200 ரூபா டொனேஷன் கொடுக்குறான். எப்படி நீங்களே யோசிச்சு பாருங்க. தன்னால விரல் எந்த பட்டன் அமுக்கணுமோ அந்த பட்டன் அமுக்கும். அப்படி நீங்கள் பட்டனை சரியாக யோசித்து ஒரு கையை இங்க வச்சுங்க, இன்னொரு கையை பட்டன் அமைங்க, சிந்தித்து பட்டனை அமைக்கிறீங்கன்னா நாளை நமதாகும், நன்றாகும். நாளை நமது. 10 ஆண்டுக்கான நீங்க பாத்தீங்களா, 10 ஆண்டு அது வந்து வெறும் ட்ரைலர் தான். மெயின் பிக்சர் எப்படி போகுங்கிறத நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. ரொம்ப கன்றாவி ஆயிடும். அப்படி போக விடாதீங்க.
அவங்களுடைய கற்பனைப்படி தலைநகர் நாக்பூர் ஆக வேண்டும். இந்தியா மத சார்புள்ள ஒரே மதம் உள்ள நாடாக வேண்டும். இந்தி மட்டுமே ஆட்சி மொழியாக வேண்டும். பாடத்திட்டத்துல புராணமே சரித்திரமாக மாற வேண்டும். அனைத்து தொழிலும் ஒரு சிறு குழுவுக்கே போய் சேர வேண்டும். இதெல்லாம் நடந்தா இப்ப மட்டும் இல்ல, எப்பவுமே நாம எல்லாருமே தெருவில் நிற்க வேண்டியதுதான். அது நடக்க விடக்கூடாது. அதற்கான ஏற்பாட்டை நீங்கள் செய்ய வேண்டும். செய்தால் நிச்சயம் நாளை நமதாகும். நன்றி, வணக்கம்.